நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. 04427935803, mobile 9962194022.
திமுக இருந்து துணை போஸ்ட்ல இருந்து எடுத்துட்டாங்க. ஆனா அமைச்சர் பதவியை தொடருது.
அதை நீங்கள் ஸ்டாலினுக்கு சொல்லுங்களேன், பத்திரிகையெல்லாம் சேர்ந்து ஒரு போராட்டம் பண்ணுங்க, அவரை நீக்கணும், அப்போ தான் தமிழ்நாட்டு மானம் காக்கப்படும், பெண்களுடைய மானம் காக்கப்படும், அவரை நீக்குங்கள், இல்லை என்றால் நாங்கள் தொடர் போராட்டம் நடத்துவோம், நீங்கள் ஒரு அறிக்கை விடுங்க.
உங்களோட கருத்து
பத்திரிகைகள் நினைச்சாதானே, பத்திரிகைகள் தானே அவங்கள வளர்த்துறீங்க, பத்திரிகைகள் அட்டாக் பண்ணுங்க, ஒன்று சேர்ந்து இதில் பண்ணுங்க, தாய் குலத்துக்காக பண்ணுங்க.
ஏன்னா ஏற்கனவே பிஜேபி வந்து கடல்ல மூழ்கும் கட்சி, அதோட சேர மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ நேற்று கூட்டணி முடிவாயிருக்கு.
வெரி குட், நல்ல கேள்வி கேட்குறீங்க. அதுதான் உலக அரசியல், அதுதான் இந்திய அரசியல், அதுதான் நாட்டின் அரசியல். அவ்வளவுதான் பதில்.
பாஜகவால தான் நாங்க தோத்தோம்னு சொல்லிட்டு அதிமுகல நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. பாஜக கூட்டணி வந்ததால தான் நாங்க கடந்த சட்டமன்ற தேர்தலையும் தோத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
பொறுத்திருந்து பாருங்கள், சூழல் மாறும், அரசியலிலே கொள்கை மாறும். கொள்கை மாறிவிட்டால் ஒரு திருடன் நல்லவனாக மாறி, ஒழுக்கமானவனாக மாறி, ஒரு அற்புதமான மனிதனாக மாறிவிட்டால் அவரை மன்னிக்க மாட்டீர்களா? அதனால் நல்லவர்களாக மாறலாம், மும்மொழி கொள்கையை அவர்கள் திணிக்காமல் இருக்கலாம். ஈழப் பிரச்சனையிலே 49,000 தமிழ் பெண்கள் கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்டார்களே இந்திய அமைதிப்படையால், அது போன்ற நிகழ்வுகளுக்கு கண்டனம் தெரிவித்து மறுவாழ்வு வந்து ஈழத்தமிழர்களுக்கு தரலாம். என்னென்னமோ நடக்கலாம், பொறுத்திருந்து பாருங்கள்.
மூழ்கிற கப்பல்ல இருந்து வெற்றி பெற முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குங்களா? நீங்க கூட சொல்லியிருந்தீங்க.
மூழ்கிற கப்பல்ல இருந்து அதிசயங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கலாம் அல்லவா? பார்ப்போம்.
வள்ளலாக திகழ்ந்த பரங்கிமலை பாரி வள்ளல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை வணங்கி நம்ம வீட்டுக்கு அனுப்பிச்சோம்னா நம்முடைய கழகம் வெற்றி அடைந்ததும் அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சரானால் நம் தாய்மார்கள் பெரியவர்கள் விவசாயத்தை சார்ந்தவர்கள், விவசாயிகளுக்காக இருக்கின்ற ஆட்சி செய்தவர் அண்ணன் முதலமைச்சரானார். அவர் விவசாயிகள் நண்பராக இருக்கின்ற காரணத்தால் தான் குடிமராமத்து என்ற ஒரு சிறப்பான திட்டத்தை கொண்டு வந்து அதை பணியாற்றி கொண்டு வருகின்றார் என்றால் அந்த அளவுக்கு உழைப்பு, அந்த உழைப்பு உழைக்க வேண்டும் என்றால் அதற்கு அவர் எப்படி உழைக்கின்றாரோ அதே போன்று அந்த எடப்பாடியார் எப்படி இரவு பகல் பாராட்டாலே நம்மை வீழ்த்துவதற்கு யாருமே இல்லை. இன்றைக்கு நாம் வீழ்ந்திருந்தாலும் நம்ம ஆட்சி தான் செய்ய முடியும். திமுக செய்வதே கிடையாது. அவன் திருடக்கூடிய ஆட்சி தான் செய்வாங்கன்னா அது திருடனும் தெரியும், பகுதியும் தெரியும். நமக்கு திருடனும் தெரியாது.
பூரா செய்தி திமுக செய்தி, உதயசூரியன் செய்தி தான் இருக்கும், முரசொலி பத்திரிக்கை மாதிரி நம்ம செய்தி வராது.
அதனாலதான் எடப்பாடி கண்டுபிடிச்ச புதிய டிவி என்ன தெரியுமா? நமக்கு புதிய பத்திரிகை என்ன தெரியுமா? பூத்து கமிட்டி மெம்பர்களும் கிளைக்கழக செயலாளர் நீங்க தான் நமக்கு இன்னமே புதிய டிவி புதிய பத்திரிகைகள் என்று முடிவுக்கு வந்து சட்டத்தை திருத்திட்டார். அதனாலதான் உங்களுக்கு காசு கொடுக்குறாரு, பதவி உயர்வு கொடுக்குறாரு, கோட்டையில் அவர் பக்கத்தில் உங்களை நிற்க வைக்க போறார். தலைமை கழகத்தை நம்ம நோட்டீஸ் கொடுப்போம். அந்த நோட்டீஸை கடைகடையாக கொண்டு போய் விநியோகம் பண்ற மூலம் அந்தந்த ஊர்ல அந்தந்த கிராமத்துல அதே நீங்களே டிவியா மாறுறீங்க, நீங்களே பத்திரிகையா மாறுறீங்க, நீங்களே அந்தந்த ஊர்ல பிரச்சாரத்தை பண்றீங்க. அதனால மக்கள் உள்ளத்துல எடப்பாடிய பதிய வைக்கிறீங்க, ரெட்டலையே பதிய வைக்கிறீங்க. எம்ஜிஆர் ஆட்சி நீங்க ஓடுவியா? ஓடுவீல? ஓட்டத்தில் கலந்துக்க. ஓகே பாப்பா, நீ என்னப்பா பாட்டு பாடுவியா? டான்ஸ் ஆடுவியா? சரி, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, வா, இங்க வா, இங்க நில்லு. சரி, எல்லாம் வெற்றி வாழ்த்துக்கள். பங்கேற்க தம்பி, புடி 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 புடி. அங்க டிவியை பாரு, டிவியை பாரு. வாழ்த்துக்கள், வெற்றி வாழ்த்துக்கள். எடப்பாடிக்கு நன்றி சொல்லுங்க. பல்லாண்டு வாழ்க, பல்லாண்டு வாழ்க. வெற்றி வாழ்த்துக்கள், வெற்றி வாழ்த்துக்கள். எடப்பாடிக்கு நன்றி சொல்லுங்க. தங்க மெடல் வெள்ளி மெடல் வாங்குங்க. அதிகாரமா பதவி வாங்குங்க. பேங்கிலையும் வங்கியிலையும்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? Minjur ல இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.